Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் அறிவிப்பு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து பவுன் வரையிலான நகைக்கடன்களை தள்ளுபடி செய்தது. இந்த திட்டத்தில் சுமார் பதினொன்று புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் பேர் பயனடைந்த நிலையில் வரவிருக்கும் தேர்தலையொட்டி மீண்டும் இந்த நகைக்கடனை அறிவிக்க வர சொல்லியிருக்காங்க. தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒரு லட்சத்தை நெருங்கியுள்ளது. இந்த நிலையில் அவசர பண தேவைகளுக்கு தங்க நகைகளை அடகு வைப்பது மக்களின் முக்கிய நிதி ஆதாரமாக விளங்குகிறது. அதாவது அடகு கடை மற்றும் வங்கிகளில் அதிக வட்டி என்பதால் பெரும்பாலான பொதுமக்கள், அதுவும் கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு கூட்டுறவு வங்கியை நாடுகின்றனர். மற்றொரு காரணம், மாநில அரசுகள் கூட்டுறவு வங்கியில் வைக்கப்படும் நகைக்கடன் தள்ளுபடி செய்த என்ற நம்பிக்கையிலும் வைக்கின்றனர். இந்த நிலையில் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து சவரன் வரையிலான தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். இந்த வாக்குறுதியானது குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்கு உதவும் வகையில் அறிவிக்கப்பட்டது. மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் முயற்சிகளை மேற்கொண்டது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதிமூணு அன்று ஐந்து சவரன் வகையிலான நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. சூழ்நிலையில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. எனவே இந்த தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் நகைக்கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பு வரும் என பொதுமக்கள் காத்திருக்கின்றனர்.